சீ போ அந்தங்கிற வார்த்தைய இந்த சீ போ அப்படி சொன்னாலும் சரி, மூதேவின்னு சொல்லி நம்ம எந்த வார்த்தையை எப்படி சேர்த்துக்கிட்டாலும் சரி, இந்த வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணியிருக்கீங்க, அடிக்கடி இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை மாத்துங்க. மூதேவிங்கிற ஒரு தேவி தாங்க நித்ரா தேவி. இந்த நித்ரா தேவி வந்து நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா தூக்கம் தொலைஞ்சு போச்சு. sridevi Lakshmi ஐஸ்வர்யம் தருவா, நிம்மதி தருவா, சந்தோஷம் இருக்கும். ஆனா எல்லாம் இருந்தும் அந்த சொன்ன மூதேவிங்கிற அந்த நித்ராதேவி இல்லை அப்படின்னா, தூக்கம் இல்லை அப்படின்னா உங்க வாழ்க்கையில் இவ்வளவு செல்வம் இருந்து என்னத்துக்கு புண்ணியம்? ஒன்னத்துக்கும் இல்லையே. நம்ம அந்த காசு பணம் அதிகமா இருந்தும் இந்த தூக்கம் இல்லாதனால என்ன ஆகுது அப்படின்னா மன அழுத்தம் உண்டாகுது, நிம்மதியெல்லாம் போயிடுது. இதுக்காக தூக்கத்துக்காக போய் மாத்திரை மருந்து அப்படின்னு வாங்கி சாப்பிட்டு நிம்மதி இல்லாத.